Hi everyone, இந்த படத்தில் ஒரு பிரிட்டிஷ் ஃபேமிலி வெக்கேஷனுக்காக ஒரு தீவுக்கு போகிறாங்க. அந்த தீவில் பத்து வருஷங்களுக்கு ஒரு தடவை ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது. அந்த ஃபெஸ்டிவலை பார்க்கறதுக்கு தான் இந்த ஃபேமிலி முக்கியமாக போயிட்டுருக்காங்க. அந்த தீவில் இருக்க மக்கள் சில வருஷங்களுக்கு முன்னால் கேனிபலாக இருந்திருக்காங்க. அதாவது மனித மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்திருக்காங்க. இப்போ அதுலேருந்து மாறி சாதாரணமான மனுஷங்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க தீவுக்கு வர்ற இந்த பிரிட்டிஷ் ஃபேமிலியை ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஃபெஸ்டிவல்ல பலி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை இந்த ஃபேமிலி கண்டுபிடிச்சாங்களா, அங்கேருந்து தப்பிச்சாங்களா, இதெல்லாம் சொல்றது தான் இந்த படத்தோட கதை. இதை முழுசா தெரிஞ்சுக்க நம்ம சேனல் அப்லோட் பண்ணிருக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. This is Miss Tamil Recaps. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வாங்க படத்துக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஸ்வீடன்ல இருக்க ஒரு பிரிட்டிஷ் ஃபேமிலி வெக்கேஷனுக்காக ஸ்வால்டாங்கிற ஒரு தீவுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த ஃபேமிலியில மொத்தம் நாலு பேர். இவர் தான் ஸ்மித், இவரோட ஒய்ஃப் பேரு சூசன். இவங்களுக்கு ரெண்டு டீனேஜ் பசங்க இருக்காங்க. இந்த பொண்ணு பேரு ஜெஸி, இந்த பையன் பேரு சாம். நல்லா ஜாலியா பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த சூசன் இவங்கெல்லாம் இப்ப போக போற தீவை பத்தின ஒரு ஹிஸ்டரிய சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல உலகத்துல சில இடங்கள்ல வைரஸ் பரவுறதா நியூஸ் வந்தனால இந்த தீவுல இருக்க எல்லாரும் யாருமே வெளியில போகாம அந்த தீவுக்குள்ளே தனிமைப்படுத்திக்கிறாங்க. வெளியில போகாதனால அந்த தீவுல சாப்பாட்டுக்கு பஞ்சம் வருது. நார்மலா இருந்த இந்த தீவு மனிதர்கள் எல்லாரும் கேனிபலா மாறிடுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கொன்னு அந்த மனித மாமிசங்களை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதனாலே அந்த ஊர்ல நிறைய பேர் இறந்தும் போறாங்க. கொஞ்ச நாள் அப்புறம் இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. மறுபடியும் அந்த தீவு இயல்பு நிலைக்கு திரும்புது. ஆனாலும் இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காகவும் அந்த டைம்ல இறந்து போனவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற விதமாகவும் ஒவ்வொரு பத்து வருஷங்களுக்கு ஒரு தடவை இதை ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி செலிப்ரேட் பண்றாங்க. அந்த ஃபெஸ்டிவலுக்கு கேரண்டைன்னு நேமும் வைக்கிறாங்க. இந்த ஃபெஸ்டிவல்ல அந்த காலகட்டத்துல நடந்த விஷயங்களை நாடகம் மாதிரி ஒரு பிளே மாதிரி நடிச்சு அதை பத்தின விழிப்புணர்வை அந்த தீவுல இருக்க மக்களுக்கு கொடுக்குறாங்க. இப்படிங்கிற மாதிரி இந்த சூசன் சொல்லி முடிக்கிறாங்க. இந்த தீவுக்கு இந்த ஃபெஸ்டிவலை பார்க்க தான் இப்ப இந்த ஃபேமிலியும் போயிட்டு இருக்காங்க. இப்ப இந்த தீவையும் காட்டுறாங்க. இந்த கேரண்டைன் ஃபெஸ்டிவலுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இந்த ஃபேமிலி அந்த தீவோட இந்த பக்கம் இருக்க கடலுக்கு முன்னால் இருக்க ஒரு கஃபேக்கு வர்றாங்க. அந்த கஃபேவோட ஓனர் இவங்களை பார்த்துட்டு பெருசா வரவேற்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனா சூசன் போயிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்றாங்க. பண்ணிட்டு அவர்கிட்ட பேச ஸ்டார்ட் பண்றாங்க. இங்க எவ்வளவு வருஷமா கஃபே ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, கஸ்டமர்லாம் வர்றாங்களா, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபேமிலிலாம் இருக்காங்களா, எங்க இருக்காங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படிலாம் கேட்கும்போது அந்த ஓனர் சடனா, குழந்தைங்களா, ஆமா அவங்க இருந்தாங்க, ஆனா இப்போ உயிரோட இல்ல அப்படின்னு சட்டுன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டோடனே சூசனுக்கு ஷாக் ஆகுது. அதே சமயம் இந்த பசங்க சாமும் ஜெஸ்ஸியும் அந்த கஃபேயை சுத்தி பார்த்துட்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அங்கே ஒரு கடல் பறவை ஒண்ணு தலை தனியா உடம்பு தனியான்னு கொடூரமா செத்து கிடக்குது. அதை பார்த்துட்டு அதையும் போட்டோஸ் எடுத்துட்டு இருக்குதுங்க. இந்த பக்கம் ஸ்மித்தும் சூசனும் அந்த ஸ்வால்டா தீவுக்கு போற கப்பல் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஓனர் இந்த ஸ்வால்டாங்கிற பேரை கேட்டதுமே ஷாக் ஆகி கையில வச்சிருந்த பிளேட்டை கீழே போட்டுறாரு. அதோட அந்த தீவுல இப்ப கேரண்டைன் ஃபெஸ்டிவல் நடக்க போகுது, அதனால வெளிநாட்டுல இருந்து வர யாருமே அங்க அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாரு. அதோட அங்க நீங்க போனாலும் அங்க தங்குறதுக்கு ஹோட்டல் எதுவுமே இல்லைன்னு சொல்லவும் இந்த ஸ்மித் உடனே அங்கே அந்த தீவுல இருக்க மேட்ஸ்னு ஒருத்தர் அவரோட வீடை எங்களுக்கு வாடகைக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ தங்குறத பத்திலாம் எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அதை பத்தின டீட்டெயில்ஸையும் காட்டுறாரு. ஆனா இந்த ஓனர் மறுபடியும் மறுபடியும் நீங்க அங்க போக வேணாம்னு சொல்லிட்டே இருக்காரு. அந்த தீவுல இருக்கவங்களுக்கு வெளியூர்ல இருந்து வரவங்கள சுத்தமா பிடிக்காது, ஒருவேளை அவங்க உங்களை கொன்னு சாப்பிடுறதுக்கும் சான்ஸ் இருக்கு, அந்த மாதிரி காட்டுமிராண்டி கும்பல் தான் அதுன்னு சொல்றாரு. ஆனா இந்த ஃபேமிலி அதை சீரியஸாவே எடுத்துக்கல. நாங்க அந்த ஊர்ல இருக்கவரை கான்டாக்ட் பண்ணிட்டு தான் போறோம், அது மட்டும் இல்லாம அந்த கேரண்டைன் ஃபெஸ்டிவலை பாக்குறதுக்காக தான் நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம்னு சொல்றாங்க. இப்படி பேசிட்டே இருக்கும்போது கப்பல் வர சவுண்ட் கேக்குது. உடனே இந்த ஃபேமிலி இந்த கஃபேல இருந்து கிளம்புறாங்க. இப்ப இந்த ஓனர் ரொம்பவே ரூடா ஸ்மித் கையை புடிச்சுக்கிட்டு நீங்க அங்க போக கூடாதுன்னு வார்ன் பண்றாரு. ஆனா இவங்க அவர் கையை தட்டி விட்டுட்டு அவர் சொல்றதை கேட்காம அங்கிருந்து கிளம்பி அந்த கப்பல் கிட்ட போறாங்க. இந்த அளவு இவ்வளவு தடவை சொல்றாரே, கேட்கிற நமக்கே பயமா இருக்கு. ஆனா இவங்க இதெல்லாம் சட்டையே பண்ணிக்காம கிளம்புறாங்க. பாருங்களேன், இவங்களோட வேகம் சோகத்துலதான் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்ப அந்த கடல்ல ஒரு கப்பல் வந்து நிக்குது. அந்த கப்பல்ல இருந்து ஒரு டிக்கெட் லேடி வராங்க. எங்க போகணும்னு கேட்கவும் இந்த ஃபேமிலியும் ஸ்வால்டா தீவுக்கு போகணும்னு சொல்லுவோம். அந்த லேடியோட ஃபேஸே மாறிடுது. அந்த அம்மாவும் ஷாக் ஆயிடுறாங்க. இப்ப டிக்கெட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு ஸ்மித் பர்ஸ் தேடுறாரு. ஆனா அதை காணோம். ஒருவேளை கஃபேல வச்சுட்டு வந்துட்ட போல, பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப கொஞ்ச நேரத்துல பர்ஸ் எடுத்துட்டு வந்து காசையும் கொடுத்துட்டு டிக்கெட் வாங்கி இந்த கப்பலுக்குள்ள இந்த ஃபேமிலி வந்துட்டாங்க. இவங்க நாலு பேரும் இந்த தீவுக்கு போறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. உள்ள போய் உட்காந்தா அங்க இருக்க எல்லாருமே அந்த தீவை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. எல்லாரும் அவங்கள ஒரு மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இவங்களுக்கு பயமாவும் இருக்கு. அப்ப அங்க ஒருத்தர் கொஞ்சம் வியர்டா வர்றாரு. அவர் இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதோ ட்ரிங்க்ஸை கொண்டு வந்து குடுக்குறாப்புல. இதுங்க வாங்கிட்டு வாயை முட்டு குடிக்க வேண்டியதானே, அந்த ஆளை ஏதோ கிண்டல் பண்ணி வம்பிழுக்கிற மாதிரி பேசுவோம். அவரும் அவங்கள பயங்கரமா திட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அமைதியாயிடுறாங்க. அப்படியே அந்த கப்பல் போய் அந்த ஸ்வால்டா தீவையும் ரீச் ஆகுது. ஆனா அவங்க போய் அங்க இறங்குனதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த தீவுல இருக்க மொத்த பேரும் அந்த கடற்கரையை பார்த்து நின்னுட்டு இருக்காங்க. என்னடா அது ஒரு ஊரே நம்மள வரவேற்க காத்திருக்குது போல நினைச்சுக்கிட்டு இவங்களும் சந்தோஷமா வராங்க. ஆனா அவங்கள பார்த்தா இவங்க வந்ததுக்காக சந்தோஷமா இருக்கிறது மாதிரி தெரியல. இப்ப அந்த தீவு மக்களோட லீடரை காட்டுறாங்க. இந்த அம்மா பேரு கிளாரா. இவங்க நீங்கெல்லாம் யாரு, எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த ஃபேமிலியும் நாங்க வெக்கேஷனுக்காக ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம், இந்த கேரண்டன் பிளேயை பாக்குறதுக்காக தான் மெயினா வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அங்க இங்கமருங்கிற டீனேஜ் பையன் ஒருத்தன் இங்க வெளியாளுங்களுக்கெல்லாம் இடம் கிடையாது, நீங்க உடனே கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா இந்த ஃபேமிலி இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தி தான் போல. அந்த கஃபே ஓனர் அவ்வளோ சொன்னாரு, கேட்காம வந்தாங்க. இப்ப அந்த தீவுக்காரங்களே சொல்றாங்க, இப்பவும் அசராம நின்னுட்டு இருக்காங்களே நினைச்சிட்டே இருக்கும்போதே சூசன் ஒரு விஷயத்த ரிவீல் பண்றாங்க. நாங்க சும்மா வெக்கேஷனுக்கு வந்தவங்க மட்டும் இல்ல, எனக்கும் இந்த தீவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே அங்க இருக்க எல்லாரும் என்னவா இருக்குங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. இருநூறு வருஷங்களுக்கு முன்னால இங்க ஒரு தைரியமான போலீஸ் ஆபீசரா வந்த ஒருத்தர், அவர் அந்த தீவு மக்கள்லாம் சேர்ந்து கொன்னுட்டீங்க, அவரோட தலைமுறையில இருந்து வந்தவ தான் நானு சொல்றா. இதை கேட்டோன்னே இன்னும் கோபமாகற அந்த தீவோட தலைவி கிளாரா சூசனை உடனே நீங்க இருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்ப கரெக்டா அங்க ஒருத்தன் வரான். ஆக்சுவலி இவன் தான் அந்த ஃபேமிலிக்கு வீடு வாடகைக்கு கொடுத்திருப்பான். இவன் பேரு மேட்ஸ். இவனை தான் அந்த ஃபேமிலி கான்டாக்ட் பண்ணிருப்பாங்க. இப்ப இவன் தான் இவங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிற இந்த மக்கள் எல்லாரும் பயங்கரமா அவன் மேல கோபப்படுறாங்க.
ஆனா இந்த மேட்ஸ் இவங்களோட கோபத்தெல்லாம் பொருட்படுத்தாம, இது என்னோட அம்மாவோட வீடு, நான் யாருக்கு வேணாலும் ரெண்ட் கொடுக்கலாம், அது என்னோட இஷ்டம், நீங்கெல்லாம் அதில் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறான். இப்படி இவங்களுக்குள்ளே சில வாக்குவாதங்கள்லாம் நடக்குது. கடைசியா அந்த ஃபேமிலியை உள்ள அலோ பண்றதுக்கு கிளாராவும் ஒத்துக்கிறாங்க. ஆனா எவ்வளவு சீக்கிரம் திரும்பி போறீங்களோ அவ்வளோ உங்களுக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கையும் கொடுத்து விட்டுறாங்க. இப்ப இந்த மேட்ஸ் அவனோட அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். வீடை சுத்தி பாக்குறாங்க. இந்த மேட்ஸுக்கு இந்த ஜெஸ்ஸி மேல லைட்டா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு போல, அவகிட்ட பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் அந்த வீட்டை பத்தி இந்த தீவை பத்தி எல்லாம் ஹிஸ்டரியும் சொல்லிட்டு இருக்கான். அப்ப இந்த ஸ்மித் ஒரு சேர்ல உட்காந்து கதையை கேட்டுட்டு இருக்காரு. அப்ப இந்த மேட்ஸ், இது எங்க அம்மாவோட வீடு, பத்து வருஷத்துக்கு முன்னால எங்க அம்மாவை கொலை பண்ணிட்டாங்க, அப்ப எங்க அம்மா கூட இந்த சேர்ல தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, நீங்க உட்காந்துருக்கீங்களே இதே சேர் தான் சொல்லுவோம். அவ்வளவுதான், ஸ்மித்துக்கு ஒரு செகண்ட் மூச்சே நின்னுடுது. அப்புறமா மேட்ஸும் அங்கிருந்து கிளம்பிடுறான். இந்த ஃபேமிலி அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஜெஸ்ஸி குளிக்கிறதுக்காக போறா. அங்கே பாத் டப்ல ரிலாக்ஸா இருக்கும்போது ஏதேதோ வியர்டான சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. இவளுக்கு ஒரு மாதிரி பயமாகுது. அங்கிருந்து எந்திரிச்சு வந்து சுத்தி முத்தி பாக்குறா. அங்க ஒரு கண்ணாடி இருக்கு. அதுக்கு பின்னால இருந்துதான் அந்த சத்தம் வருதுன்னு தெரியுது. ஆனா என்ன சத்தம் அப்படிங்கிறது இவளுக்கு புரியல. இப்ப அன்னைக்கு நைட் ஆகுது. இந்த ஃபேமிலி வந்த களைப்புல நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப வெளியில பயங்கரமான கூச்சலா இருக்கு. ஸ்மித்தும் சூசனும் வெளியில வந்து பாக்குறாங்க. அங்க பார்த்தா அந்த தீவோட மக்கள் எல்லாரும் கையில தீப்பந்தத்தோட நின்னுட்டு இருக்காங்க. இவங்களை இங்க இருந்து கிளம்ப சொல்லி எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க. சூசனா, என்னோட குழந்தைங்க ரெண்டு பேரும் உள்ள தூங்குறாங்க, தயவு செஞ்சு கத்தாம இங்க இருந்து போங்கன்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்களும் இவங்க முன்னால இறந்து போன ஒரு விலங்கை தூக்கி போட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்தோன்னே ஸ்மித்தும் சூசனும் பீதி ஆயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இங்க வந்திருக்க கூடாதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் போனப்புறம் இந்த தலைவி கிளாரா மட்டும் இவங்களை பார்த்துட்டே இருக்காங்க. இவங்களது என்ன பிளானு என்ன கதைன்னு நம்மளுக்கு தெரியல. அடுத்த நாள் காலையில ஆகுது. இன்னும் இந்த கேரண்டைன் ஃபெஸ்டிவலுக்கு ஒரு நாள் தான் இருக்குன்னு காமிக்கிறாங்க. இந்த ஜெஸ்ஸி ஸ்மித் கிட்ட நம்மள யாரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுதுப்பா, இந்த வீட்டுல நம்மளை தவிர யாரோ இருக்க மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏன் திடீர்னு இப்படி சொல்றேன்னு ஸ்மித்தும் கேக்குறாரு. இவ குளிக்கிறப்ப கேட்ட சவுண்ட்ஸை பத்தி சொல்லிட்டு இருக்கா. இவங்க இங்க பேசிட்டே இருக்கும்போது இன்னொரு இடத்துல ரூம் ஃபுல்லா சிசிடிவில இவங்களை யாரோ ஒருத்தன் வாட்ச் பண்ணிட்டு இருக்கதை காமிக்கிறாங்க. ஆனா யார் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கிறது நமக்கு காட்டல. இப்ப இந்த ஸ்மித் மேட்ஸோட வீட்டுக்கு போறாரு. நைட் இந்த தீவோட ஆளுங்கெல்லாம் வீட்டுக்கு வந்ததை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதோட அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு போன அந்த ரக்கூன்னு நினைக்கிற அதை கையோட எடுத்துட்டு வந்திருப்பார் போல, அதையும் இந்த மிஸ்ட கொடுக்குறாரு. நாங்க இங்க சேஃபா இருப்போம், நீ சொன்னதை நம்பி தானே நாங்க இங்க வந்தோம், இங்க எப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமாவே மேட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காரு. நான் ஊருக்கு போனப்புறம் உங்க தீவை பத்தி நெகட்டிவா பத்திரிகையில எழுத போறேன், அப்பதான் அந்த தீவுல இருக்க மக்களோட லட்சணம் தெரிய வரும்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னே இந்த மேட்ஸும் அவரை சமாதானப்படுத்த ட்ரை பண்றான். நான் எங்களோட ஆளுங்க கிட்ட பேசுறேன், நீங்க கவலைப்படாதீங்க, இன்னும் உங்களை நான் சேஃபா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறான். ஸ்மித்தும் இப்ப அங்கிருந்து கிளம்பி அவரோட ஃபேமிலியை கூட்டிட்டு அந்த தீவை சுத்தி பார்க்க போறாரு. அங்கே போயிட்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்படி இவங்க இங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க நேரத்துல இவங்க ஃபர்ஸ்ட் வந்து இறங்குனாங்கல்ல ஒரு கஃபே, அந்த கஃபேயை அடுத்த சீன்ல காட்டுறாங்க. அந்த ஓனரும் அவரோட ஒய்ஃபையும் யாரோ கொலை பண்ணிருக்காங்க போல. அவங்க ரெண்டு பேரோட பாடியை அங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இங்க ஸ்மித்தும் சூசனும் ஜாலியா ஜூஸ் குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த கடற்கரையில ஒரு போட் வந்து நிக்குது. அதுல இருந்து நாலு சவப்பெட்டி இறக்கிட்டு இருக்காங்க. இதை ஸ்மித்தும் சூசனும் பாக்குறாங்க. எதுக்கு இந்த சவப்பெட்டிகள் வருது, யாரும் இறந்துட்டாங்களா, நமக்கு எதுவுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரம் அப்புறம் இந்த தீவுக்கு ஒரு டிடெக்டிவ் வராரு. இவர் பேரு ஃபோர்ஸ்பக். அந்த தீவுல இருக்க ஹார்பர் ஆபீசர் கிட்ட அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு கடலுக்கு அந்த பக்கம் நடந்த கஃபே ஓனரோட மர்டரை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. எங்க போலீஸ் சைட்ல இருந்து ஜோஹன் ஒருத்தனை தான் நாங்க சந்தேகப்படுறோம், அவன் தான் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறோம், அவனை தான் தேடி வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த ஜோஹன் யாருன்னா ஸ்மித் ஃபேமிலி ஷிப்ல வரும்போது ட்ரிங்க்ஸ் கொடுத்தாருல ஒருத்தர், அவர் தான். ஆக்சுவலி அந்த ஆளு ஜெயில இருந்து இப்பதான் ரிலீஸ் ஆயிருப்பாப்ல. அவரும் ஒரு கொலை கேஸ்ல இன்வால்வ் ஆகி தான் ஜெயிலுக்கும் போயிருப்பாப்ல. அதனால அவனால இந்த தீவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரலாம், ஸோ கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லிட்டு அவனை பத்தியும் விசாரிச்சுட்டு போக தான் வந்தேனோ இவர் சொல்லிட்டு இருக்காரு. இங்க இந்த சூசனும் ஸ்மித்தும் ரூம்ல ஜாலி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இன்டிமேட்டா இருக்கிற இந்த சீனை ரூம்ல ஒருத்தன் சிசிடிவி எல்லாம் வச்சு பாத்துட்டு இருந்தான்ல, இந்த ஃபேமிலியை வாட்ச் பண்ணிட்டு இருந்தான்ல, அவன் இவங்களோட படத்தை பார்த்துட்டு அவன் ஏதோ தனியா பண்ணிட்டு இருக்கான். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு இந்த கேரண்டைன் ஃபெஸ்டிவலுக்கு. அந்த தீவுல இருக்க ஆட்கள் எல்லாம் அங்க இவங்க பண்ண போற ஸ்டேஜ் பிளேக்கு ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு இந்த டிடெக்டிவ் வந்து சேர்றாரு. இந்த ஜோஹனும் இந்த தீவை சேர்ந்தவனா தான் இருப்பான். அவன் இங்க வந்தானா இப்ப எங்க இருக்கான்னு டிடெக்டிவ் கேக்குறாரு. அதுக்கு நம்ம தீவோட தலைவி கிளாரா அவன் இங்க இருந்து கிளம்பிட்டான். அது மட்டும் இல்லாம உங்களை மாதிரி டிடெக்டிவ் போலீஸ் எல்லாம் இங்க வரவே கூடாது, உங்களோட சட்டமெல்லாம் எங்களுக்கு அப்ளை ஆகாது, நாங்க அதை மதிக்கவும் மாட்டோம், நீங்க இங்க இருந்து உடனே கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த டிடெக்டிவ் அவனை ஒரு கொலை கேஸ்ல நாங்க தேடிட்டு இருக்கோம், நீங்களும் உயிரோட இருக்கணும்னா கவனமா இருங்க, அவன் வந்தா எங்களுக்கு தகவல் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இது தூரத்துல இருந்து அந்த ஜோஹன் பாத்துட்டு இருக்காப்ல. இந்த பக்கம் இந்த சாமும் ஜெஸ்ஸியும் அங்க இருக்க ஒரு லோக்கல் கஃபேக்கு போறாங்க. அந்த கடையோட ஓனர் யாருன்னு கேட்டா அங்க ஒரு சின்ன பையனை காட்டுறாங்க. ஒரு பையன் நின்னுட்டு இருக்கான். அங்க நிக்கிறது இங்கமர். இங்கமர் யாருன்னு ஞாபகம் இருக்கா? இந்த ஃபேமிலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஐலாண்டுக்குள்ள வரும்போது ஒரு டீனேஜ் பையன் வரக்கூடாதுன்னு சொன்னான்ல, அவன் தான் இவன். இவன் இவங்களை பார்த்தோன்னே டென்ஷன் ஆறான். நீங்க இந்த தீவுக்கு வந்து பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்றான். அதுக்கு இந்த ஜெஸ்ஸியா ரொம்பவே திமிரா, என்னடா தம்பி மிரட்டுறியா, ஐயோ நான் பயந்துட்டேன், இந்த தீவுல ஏதோ கிறுக்குத்தனமா பிளே ஒண்ணு பண்ணி காட்டுறீங்களாமே, அதை பார்க்க தான் எங்க அம்மா எங்களை கூட்டிட்டு வந்தாங்க, அதை பார்த்தோன்னே நாங்க இங்க இருந்து கிளம்பிட்டே இருப்போம், இந்த இடத்துக்குலாம் நாங்க வர்றதே பெருசு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆணவத்துல பேச ஆரம்பிக்கிறா. இதை கேட்கிற அங்க இருக்க அந்த தீவுக்காரங்கெல்லாம் கோபமாகி இவங்களை பார்த்து எந்திரிச்சு வராங்க. வந்து சாம் அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க. சாம் அங்க இருக்க தண்ணி எடுத்து அவங்க மேல ஊத்திடுறான். அடுத்ததா அந்த மாஸ்க் போட்டு அந்த பிளேக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல சில பேர், அவங்கெல்லாம் வந்து இவங்களை அந்த கஃபேக்கு வெளியில இழுத்துட்டு வந்து அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த கடற்கரையில நாலு சவப்பெட்டி இறக்குனாங்கல்ல, அது இங்கதான் இருக்கு. அதுல பொய் சொல்ற இங்கிலீஷ்காரன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. அதை பார்த்தோன்னே இந்த சாம்க்கும் ஜெஸ்ஸிக்கும் ஒண்ணுமே புரியல. ஃபர்ஸ்ட் இங்க இருந்து தப்பிச்சா போதும்ட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இங்க வீட்டுல பார்த்தா இந்த மேட்ஸ் ஜெஸ்ஸியோட ரூம்ல அவளோட பெட்ல படுத்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவளோட இன்னர்ஸை போட்டுட்டு இருக்கான். சரியான சைக்கோவா இருப்பான் போல. இப்ப சாமும் ஜெஸ்ஸியும் கஃபேல இருந்து தப்பிச்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவங்க வந்த சத்தத்தை கேட்ட மேட்ஸும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். ஜெஸ்ஸி உள்ள வந்துட்டு பெட்டை பாக்குறா. என்ன நம்ம பெட்ல யாரோ உருண்டு விளையாடிட்டு போன மாதிரி இப்படி அலங்கோலமா இருக்கேன்னு யோசிச்சுட்டே அந்த மிரர் கிட்ட போறா. அந்த கண்ணாடியில ஹார்ட்டை வரையறா. அது அந்த கண்ணாடிக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்க மேட்ஸ் அவ வரைஞ்ச அந்த ஹார்ட்டை லிக் பண்ணிட்டு இருக்கான்.
சரியான சைக்கோ இல்லவன், சரியாகாத சைக்கோ போல. அடுத்ததா தலைவி கிளாரா அங்க இருக்க தீவு மக்கள் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்றாங்க, இந்த வருஷத்தோட நான் தலைவி பொறுப்புல இருந்து ரிட்டையர் ஆகிறேன், இதுதான் நான் நடத்த போற லாஸ்ட் பிளேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு போட்டோ இருக்கு, அதுல ஒரு சிலரும் இருக்காங்க. அவங்கள பத்தி இப்ப கிளாரா ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்துறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னால நம்ம இந்த கேரண்டைன் ஃபெஸ்டிவலை கொண்டாடுறப்போ சில மனுஷங்களை நம்ம நரபலி கொடுப்போம், அதுதான் நம்ம சடங்கும் கூட. அப்பெல்லாம் இந்த போட்டோல இருக்க நம்ம முன்னோர்கள் தான் அதுக்கான ஆளுங்களை வெளியிடங்கள்ல இருந்து கூட்டிட்டு வருவாங்க. அவங்களோட அந்த வீரதீர செயல்களை ஞாபகம் வச்சு கௌரவிக்கிறதுக்காக தான் அவங்கள நம்ம சாமி மாதிரி கும்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா அதுக்கப்புறம் வந்த தலைமுறை பிள்ளைகள் இந்த மாதிரி நரபலிகள்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம அதை நிறுத்திட்டோம். கடந்த முப்பது வருஷமா அந்த சடங்கை நம்ம பின்பற்றதில்ல. இது என்னோட கடைசி வருஷங்கிறதுனால அந்த சடங்கை பின்பற்றணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு கிடைச்ச வாய்ப்பா தான் நம்ம இடத்துக்கு வந்திருக்கிற இந்த ஃபேமிலியை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்கள பலி கொடுத்து நம்ம சடங்கை நிறைவேற்றிடலாம், நீங்களாம் என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் அங்க இருக்க சிலருக்கு இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுது. உடனே இந்த இங்கிமர் எந்திரிச்சு, இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன், நம்ம ஏதோ அவங்கள பயமுறுத்தி இங்க இருந்து போக வைக்கலான்னு தான் நம்ம அப்படிலாம் நடந்துக்கிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்தா நீங்க என்ன எப்படிலாம் சொல்றீங்கன்னு கேக்குறான். இப்ப அந்த கிளாராவோட பையன் எந்திரிக்கிறாரு. அவருமே இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா கிளாரா, இங்க நான் தான் தலைவி, நான் சொல்றதுதான் கேட்கணும், இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் வேற வழியே இல்லாம இவங்க எல்லாரும் சரின்னு சொல்லிடுறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் கிளாரா அந்த மேட்ஸை பார்க்க வர்றா. அவன்கிட்ட நாங்கெல்லாம் நம்ம தீவுக்கு வந்திருக்க அந்த இங்கிலீஷ் ஃபேமிலிய பலி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம், நீ தான் அதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்கிற மேட்ஸா பதறி போயிடறான். என்னாலலாம் முடியாது, அந்த குடும்பம் என்ன நம்பிதான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்ப அந்த கிளாரா என்ன சொல்றாங்கன்னா, ஓ அப்படி சொல்றியா, அப்ப நீ நம்ம தீவோட சட்டத்திட்டங்களுக்கு ஒத்து வர மாட்ட, எனக்கு வேற வழியே இல்லை, உன்னை பத்தின விஷயங்களையும் நான் எல்லார்கிட்டயும் சொல்ல போறேன்னு சொல்லவும் இவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். இப்பதான் கிளாரா வந்து இவனை பத்தி ரிவீல் பண்றாங்க. நீ பண்ற பொறுக்கித்தனம்லாம் எனக்கு தெரியும் தம்பி, அந்த குடும்பத்து பொண்ணு மேல உனக்கு ஒரு கண்ணு இருக்க வர எல்லாம் எனக்கு தெரியும். இவ்வளவு நாள் நம்ம பையனை பொறுத்துட்டு இருந்தேன், இனிமேலெல்லாம் பொறுமையா இருக்க மாட்டேன். இப்ப நான் இதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னா நான் சொல்ற விஷயங்களெல்லாம் நீ பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே இவனுக்கும் வேற வழியே இல்லை, சரி நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறான். இப்ப அடுத்த நாள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த கேரண்டைன் வருது. அந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ண எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. அங்கே ஒரு மாஸ்க் போட்ட ஆளு ட்ரம்ஸ் அடிச்சு எல்லாரையும் அந்த பிளே நடக்கிற இடத்துக்கு வர சொல்றான். அந்த தீவை சேர்ந்தவங்க எல்லாரும் அந்த இடத்துல அசம்பிள் ஆயிட்டாங்க. இந்த பக்கம் அந்த மேட்ஸை காட்டுறாங்க. அவனும் அந்த தீவு தலைவியும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க போல. இந்த மேட்ஸ் இப்ப இந்த ஸ்மித் ஃபேமிலியை தேடிட்டு வரான். அவங்களுக்காக கொஞ்சம் பிஸ்கட்ஸையும் எடுத்துட்டு வரான். நான் இந்த தீவு மக்கள்கிட்ட பேசிட்டேன், இனிமே உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம உங்களை கேரண்டைன் ஃபெஸ்டிவல் நடக்க போற பிளேக்கு இன்வைட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதை பார்க்க தான் நாங்க வந்தோம்னு சொன்ன ஸ்மித் ஃபேமிலி இதை ரிஜெக்ட் பண்றாங்க.
இல்ல இல்ல எங்களுக்கு இந்த பிளேயை பார்க்கலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, அது மட்டும் இல்லாம எட்டு மணி நேரம் நீங்க போடுற இந்த டிராமாலாம் மனுஷன் பாப்பானா அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிட்டு நாங்க இப்ப கடற்கரைக்கு ஸ்விம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இதை கேட்ட மேட்ஸா நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படிங்கிற மாதிரி ஷாக்ல நிக்கிறான். இங்க அந்த கேரண்டைன் பிளே ஸ்டார்ட் ஆயிடுது. நிறைய பேர் மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இருநூறு வருஷத்துக்கு முன்னால இந்த தீவுல நடந்த விஷயங்களை நினைவு கூர்றாங்க. அந்த இருநூறு வருஷங்களுக்கு முன்னால உலகத்துல பல இடங்கள்ல வைரஸ் நோய் பரவுனதா நியூஸ் வந்தனால இவங்களுக்கு வேற வழியே இல்லாம இந்த தீவை விட்டு வெளியில போகாம இவங்கள இவங்களே தனிமைப்படுத்திக்கிறாங்க. அப்ப எங்கேயோ இருந்து ஒரு சில இங்கிலீஷ் பீப்புள் இவங்க தீவுக்கு வராங்க. அவங்க கிட்ட இந்த வைரஸ் நோயை பத்தி கேட்கும்போது அவங்களுமே இந்த வைரஸ் நோய் உலகத்துல பல இடங்கள்ல பரவிடுச்சு, அதனால நீங்க தீவை விட்டு வெளியில வராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால இந்த தீவு மக்கள் அதுக்கப்புறமும் வெளியில வராம அந்த தீவுக்குள்ளே இருக்காங்க. கொஞ்ச நாள் போக போக இவங்களுக்கு உணவு கிடைக்காம போயிடுது. அங்க இருக்க மனுஷங்களே ஒருத்தர் ஒருத்தர் கொன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பிளேயா நடந்துட்டு இருக்கும் போதே இங்க இந்த ஸ்மித் ஃபேமிலியை காட்டுறாங்க. அங்க அந்த மேட்ஸ் கொண்டு வந்து வச்சுட்டு போன பிஸ்கட்ஸ் இருக்கு. இவங்க எல்லாரும் ஆசையா அதை எடுத்து சாப்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒவ்வொருத்தரா மயக்கம் போட்டு விழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த மேட்ஸ் அதுல ஏதோ மயக்க மருந்து கலந்துருப்பான் போல. இங்க அந்த மேட்ஸ் வந்துடான். இவங்க எல்லாரும் மயக்கப்பட்டு கிடக்கிறத ஒரு மாதிரி டெரரா பாத்துட்டு இருக்கான். அந்த சீனை கட் பண்ணி அகைன் அந்த கேரண்டைன் ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்த காட்டுறாங்க. இப்பதான் அந்த பிளேயோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றாங்க. ஆக்சுவலி உண்மையா அந்த மாதிரி வைரஸ் நோய் எதுவுமே உலகத்துல இல்ல. ஒரு சில இங்கிலீஷ்காரங்க தான் இந்த நோயை பத்தின பொய் சொல்லி இவங்களை நம்ப வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்த ஒரு சில இங்கிலீஷ்காரங்களும் அதே பொய்ய சொன்னனால இவங்களும் அதை நம்பி குவாரண்டைன் பண்ணிக்கிட்டு உணவு கிடைக்காம ஒருத்தர் ஒருத்தர் கொன்னு சாப்பிட்டு கேனிபலா மாறிருக்காங்க. இந்த விஷயம் தெரிய வந்த சமயம் பல பேர் அவங்கவுங்க ஃபேமிலியில இருக்க பல மக்களை இழந்திருக்காங்க. இங்கிலீஷ்காரங்க செஞ்ச துரோகத்தை தாங்க முடியாம பாக்குற இங்கிலீஷ்காரங்களை எல்லாத்தையும் கொன்றிருக்காங்க. தீவுக்கு வெளியில இருந்தும் பல இங்கிலீஷ்காரங்களை கூட்டிட்டு வந்தும் பலி கொடுத்திருக்காங்க. இது எல்லாம் அந்த பிளே மூலமா ரிவீல் ஆகுது. இங்க அகைன் மேட்ஸை காட்டுறாங்க. இந்த மூதேவி மறுபடியும் ஜெஸ்ஸியோட இன்னர்ஸை போட்டுக்கிட்டு அவளை செக்ஷுவலி அசால்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா ஜெஸ்ஸி மயக்கமாவே இல்ல, கண்ணை திறந்துட்டு தான் இருக்கா. இங்கதான் இந்த படத்துல வைக்கிறாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட். இந்த ஃபேமிலி மொத்தமா எழுந்து வந்துட்டாங்க. எல்லாரும் கத்திய வச்சு இந்த மேட்ஸை விதவிதமா குத்தி அவனை கதற கதற கொலை பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இது, இவங்கெல்லாம் ஜோக்கர் ஃபேமிலின்னு நினைச்சோமே அப்படின்னு படம் பாக்குற ஆடியன்ஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் சீட்டோட எட்ஜுக்கே வந்து பார்த்தா, ஸ்மித் ஃபேமிலினா காமெடி நினைச்சிங்களாடா, உங்களுக்கு கொடுக்குறோண்டா ட்ராஜடி அப்படின்ட்டு இவங்களை பத்தின ட்விஸ்ட்டை ரிவீல் பண்றாங்க. இவனுங்க ஒரு சீரியல் கில்லர் குடும்பம், கொலை பண்றதுக்காக தான் லீவ் போட்டு இந்த தீவுக்கே வந்திருக்காங்க. அந்த கஃபே ஓனரையும் அவரோட ஒய்ஃபையும் கூட இவங்க தான் போட்டு தள்ளியிருப்பாங்க. இந்த ஸ்மித் பர்ஸ் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு திரும்ப கஃபேக்கு போவார்ல, அவர் தான் அவங்கள போட்டு தள்ளிட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த கஃபேல செத்து கிடந்த ஒரு கடல் பறவையும் இந்த சாமும் ஜெஸியும் தான் கொலை பண்ணிருப்பாங்க. இப்ப இந்த ஃபேமிலி கொலவெறியோட கையில சில வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள போறாங்க. எதிரில் வர எல்லாத்தையுமே போட்டு தள்ளுறாங்க. இந்த தீவோட தலைவி இதை கொஞ்சம் தூரத்துல இருந்து பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு யாரு கொலை பண்றாங்க அப்படிங்கிறது சரியா தெரியல. இந்த கலவரத்துலயும் அந்த அம்மா நம்ம கேரண்டன் சடங்கை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் ஸ்டாப் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. இப்ப அந்த தீவு மக்கள் எல்லாம் பயத்துல அலறி அடிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்பவும் யாரு கொலை பண்றாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. இதனாலே இந்த போலீஸ் தேடிட்டு வந்ததுனால அந்த ஜோஹன் தான் இதெல்லாம் பண்றானோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க.
இப்ப இந்த சாமும் ஜெஸ்ஸியும் ஹார்பருக்கு வராங்க. அங்கே அந்த ஹார்பர் ஆபீசர் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு வந்த மாதிரி சொல்றாங்க. பயத்துல கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அந்த ஆபீசருக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு சரி பயப்படாதீங்க, நான் உங்களை சேஃபா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போதே அந்த ஆபீசரையும் கத்திய வச்சு குத்திடுறாங்க. அந்தமா செத்தப்புறம் அவங்க பாடி முன்னால நின்னு இதுங்க ரெண்டும் செல்ஃபி வேற எடுத்துக்குதுங்க. அம்மாடி பயங்கரமான கொலைகார கும்பலா இருக்கும் போல. இப்ப இந்த ஸ்வென், அதாவது தலைவியோட பையன் இவர் இருக்கார்ல, அந்த ஆபீசர் கிட்ட இன்ஃபார்ம் பண்றதுக்காக ஹார்பருக்கு வர்றாரு. அப்பதான் அவங்களையும் கொலை பண்ணி போட்டிருக்காங்க அப்படிங்கறதும் அவருக்கு தெரிய வருது. இவருக்கு நல்லாவே புரியுது ரொம்ப ஆபத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஆபீஸ்க்குள்ள இருக்க பிளார் கன் எடுத்து வானத்தை நோக்கி சுடுறாரு. அதுல இருந்து பயங்கரமான ஒரு லைட் வருது. இது மூலமா ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்குமான்னு நம்புறாப்ல. ஆனா அந்த வெளிச்சத்தை ஸ்மித் ஃபேமிலியும் நோட் பண்றாங்க. அவங்களுக்கும் தெரியுது இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் இங்க வர போறாங்கன்னு. ஆனா இதுங்களுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்ல. ஜாலியா பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்குதுங்க. இப்ப அங்க இந்த ஃபேமிலிட்ட இருந்து தப்பிச்சு சில பேர் அங்கே ஒரு வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. தலைவியும் அவங்களோட பையனும் கூட அங்கேதான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிற ஸ்மித் ஃபேமிலியா அந்த கதவை திறக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அது திறக்க முடியல. அந்த கதவுக்கு வெளியே கத்திய வச்சு இந்த ஸ்மித் குத்திட்டே இருக்காரு. அந்த கத்தி கொஞ்சம் அந்த தலைவி கிளாரா மேல பற்றுது. ஆனா இப்பவும் இந்த கொலைகாரங்க யாருன்னு இவங்களுக்கு தெரியல. இப்ப இந்த ஸ்வென் உள்ள இருந்து கத்திய வச்சு குத்திட்டு இருக்காரு. அது ஸ்மித் மேல குத்திடுது. கொஞ்சம் காயம் பட்டிருக்கு, ஆனாலும் பெருசா எதுவும் ஆகல. இதுல டென்ஷனான இந்த ஃபேமிலி கதவை உடைச்சு உள்ள போறாங்க. ஆனா அதுக்குள்ள தலைவியும் அவங்க பையனும் மட்டும் இங்க இருந்து தப்பிச்சு வேற ஒரு மறைவான இடத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. மத்தவங்க எல்லாம் இங்க மாஸ்கோட இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே இந்த ஃபேமிலி குத்தி கொன்னுடுறாங்க. அதுல இந்த இங்கமர் பையனும் இருக்கான். அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. அடுத்ததா அந்த டிடெக்டிவ் ஃபோர்ஸ்பர்க்கை காட்டுறாங்க. அவருக்கு இந்த தீவுல ஏதோ ப்ராப்ளம்னு தகவல் வருது. இப்ப இவங்களும் இந்த ஜோஹனை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அவன் தான் ஏதோ பண்ணிருப்பான்னு சந்தேகப்படுறாங்க. இப்ப இங்க இந்த ஸ்மித் ஃபேமிலி அவங்க கொன்ன எல்லாரோட பாடியும் இழுத்துட்டு வந்து ஒரு இடத்துல போட்டு நெருப்பு பத்த வச்சுட்டு இருக்காங்க. அந்த சூசன் அந்த நெருப்பை பார்த்துட்டு நம்ம ஹனிமூன்ல இருந்ததை விடவும் இப்பதான் நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடி பாவி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்ப திடீர்னு அந்த சாம்க்கும் ஸ்மித்துக்கும் ஏதோ ஆர்குமெண்ட் வருது. பேசிட்டே இருந்த ஸ்மித் திடீர்னு ஒரு கத்தி எடுத்து சாம கழுத்துல வெட்டிறான். என்னடா அவன் பெத்த பையனே கொலை பண்ணிட்டான்னு பார்த்தா கூட இருக்க சூசனும் ஜெஸ்ஸியும் கூட ரொம்பவே கேஷுவலா ஏன் என்னாச்சு ஏன் அப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஸ்மித்தும் பார்த்துட்டா இருக்க அந்த ட்ரிப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே இவன் ஓவரா திமிரா ஆடிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னடா அது குடும்பத்துல ஒரு ஆளை கொன்னுட்டு இவ்வளோ கேஷுவலா ரியாக்ட் பண்ணுதுங்கன்னு பார்த்தா இங்க ஒரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்றாங்க. இவன் ஆக்சுவலி இவங்களோட பையனே கிடையாது, இவன் அவங்க ஃபேமிலி மெம்பரே கிடையாது. கொலை பண்றதுக்காக அவனை வேலைக்கு எடுத்திருப்பாங்க. சரி இவன் செத்தா என்ன, அடுத்த ட்ரிப்ல உனக்கு நான் ஒரு நல்ல தம்பியா வாங்கி தரேன், கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி ஜெஸ்ஸிட்ட சொல்லிட்டு இருக்காரு ஸ்மித். இப்ப இந்த தலைவியோட பையன் அவரோட அம்மா கிட்ட நம்ம இந்த இடத்த விட்டு ஃபர்ஸ்ட் தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அந்த தலைவியா இல்ல நம்ம அந்த இங்கிலீஷ் குடும்பத்தை பலி கொடுத்து இந்த சடங்கை நம்ம முடிச்சே ஆகணும், இதான் என்னோட லாஸ்ட் கேரண்டைன், நான் இதை நடத்தியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இதை கேட்ட ஸ்வென்கா வேற வழியே தெரியல, சரி நான் போய் கன் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. தலைவி அங்கேயே நிக்கிறாங்க. இந்த ஸ்மித்தோட ஃபேமிலி மேட்ஸோட வீட்டுக்கு போறாங்க. அங்கேதான் அவங்களுக்கு அவன் ஒரு ரூம் ஃபுல்லா சிசிடிவி வச்சு இவங்களை கண்காணிச்சிட்டு இருந்தது இவங்களுக்கு தெரிய வருது. இங்க இருந்து இந்த ஃபேமிலி தங்கியிருக்க வீட்டுக்கு போறதுக்கும் இவன் ஒரு சீக்ரெட் டோரை வச்சிருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இந்த ஜெஸ்ஸி அந்த வழியா இவங்க தங்கியிருந்த வீட்டுக்கு வரா. அப்ப கரெக்டா அங்க வர தலைவியும் அவங்களோட பையனும் இவளை சுட்டுறாங்க. சுட்டோன்னு ஜெஸ்ஸி அப்படியே விக்டிம் மாதிரி நடிக்க ஸ்டார்ட் பண்ணிரா. இவங்கள அந்த ஃபேமிலி தான் அந்த கொலையெல்லாம் பண்றதுன்னு தெரியாம என்னாச்சு நீ எப்படிங்கன்னு கேக்குறாங்க. ஜெஸ்ஸி உடனே நடிக்க ஆரம்பிக்கிறா. இந்த மேட்ஸ் தான் இந்த கொலையெல்லாம் பண்றான், எங்க அப்பாவையும் தம்பியும் கூட கொன்னுட்டான்னு அழுதுகிட்டே சொல்லுவோம். இவங்களும் அவ சொல்றதை நம்பிடுறாங்க. இந்த தலைவி இப்ப அவன் எங்க இருக்கான்னு கேட்கவும் இங்கதான் இருக்கான்னு சொல்லிடுறா. இப்ப தலைவியோட பையன் மேட்ஸ் தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனா இப்ப இந்த கிளாராக்கு ஜெஸ்ஸி மேல கொஞ்சம் டவுட் வருது. ஆனா ஜெஸ்ஸி ரொம்பவே பாவமா பேசி கிளாராவே நம்ப வச்சிரா. அந்த இடத்துக்கு சூசனும் திடீர்னு ஓடி வராங்க. அவங்களும் ஜெஸ்ஸி மாதிரியே நடிக்க ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த தலைவியோட பையன் ஜெஸ்ஸி ரூமை செக் பண்ணிட்டு இருக்காரு. அங்க இந்த மேட்ஸோட பாடி கிடக்கு. அதை பார்த்தோன்னே ஸ்வான் ரொம்பவே ஷாக் ஆறாரு. இப்ப இவருக்கு ஜெஸ்ஸி சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரிய வருது. ஜெஸ்ஸியை தேடிக்கிட்டே அடுத்த ரூமுக்கு வரும்போது அங்கே ஸ்மித் விழுந்து கிடக்கிறது பாக்குறாரு. அவரை எழுப்பலான்னு பக்கத்துல போனா ஸ்மித் டக்குன்னு எந்திரிச்சு கத்தியாலே குத்திடுறாரு. சாக போற நேரத்துலயும் தலைவோட பையன் ஸ்மித்தை பார்த்து சுடவும் அது ஸ்மித்தோட ஒரு கையிலே குண்டு பாஞ்சிருது. ஸ்வேனும் இறந்துடுறாரு. இப்ப இந்த ஸ்மித் ஃபேமிலி கிளாரா முன்னால வராங்க. நாங்க தான் இதெல்லாம் பண்ணோம், எங்க ஃபேமிலி தான் அதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரி திமிரா சொல்லிட்டு இருக்காங்க. கிளாராக்கு இதை கேட்டோன்னே தாங்க முடியல. மறுபடியும் இந்த இங்கிலீஷ்காரங்க எங்களுக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உங்களை சும்மாவே விட மாட்டேன்னு ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு இவங்களை குத்தலான்னு வரும்போது கரெக்டா எங்க இருந்தோ வர புல்லட் இவங்க தலையிலே பாயுது. தலை வெடிச்சு அங்கேயே செத்துறாங்க. யாருடா சுட்டதுன்னு பார்த்தா அந்த டிடெக்டிவ் ஃபோர்ஸ்பெக் வந்துட்டார் போல. இவர் கிளாரா தான் இந்த ஃபேமிலியை கொல்ல போறாங்கன்னு நினைச்சிட்டு சுட்டுட்டார் போல. இந்த ஸ்மித் ஃபேமிலியும் இதாண்டா நம்மளுக்கு கிடைச்ச சான்ஸ்னு விக்டிம் மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்கள இப்ப இந்த தீவுல இருந்து போலீஸ் வந்து மீட்டு கொண்டு போறாங்க. இங்க ஒரு போட்ல இருந்து இந்த ஜோஹன் இதை பாத்துட்டு இருக்கான். அங்க இருந்து தப்பிச்சு போலான்னு ஓட ட்ரை பண்றான். இதை பாக்குற போலீஸ் இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு நினைச்சு அவனையும் சுட்டுறாங்க. அவனும் அங்கேயே செத்துறான். இப்ப இந்த ஸ்மித் அவரோட ஃபேமிலிக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நம்ம எப்பவுமே ஒன்னாவே இருக்கணும், ஒன்னாவே எல்லாரையும் கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த படமும் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த படத்தை ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல படத்துல சந்திக்கலாம்.